கௌசிக மன்னனின் 100 புதல்வர்களையும் முனிவர் எரித்து சாம்பலாக்கினார். ஏன் அவ்வாறு செய்தார்? வாருங்கள் கேட்கலாம். என் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நாம் இன்று கேட்கப் போகும் கதையின் பெயர் vikramathithan கதைகள், கனகாபிஷேகவல்லி பதுமை சொன்ன கதை, பாகம் 1. உங்களுக்காக வாசிப்பது விஜய் பீமநாதன். கௌசிகன் என்னும் அரசன் மந்திரகிரி மலைச்சாரலில் சரயு நதிக்கரையின் அருகில் உள்ள உமாபதி என்ற நகரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவனுக்கு 100 புதல்வர்கள் இருந்தார்கள். அரசன் கௌசிகன் ஒரு நாள் வேட்டைக்குச் செல்ல விரும்பினான். 100 புதல்வர்களும் அவனைத் தொடர்ந்து செல்ல காட்டுக்குப் போனான். சுற்றி அலைந்து வேட்டையாடியதால் எல்லோருக்கும் தாகம் மேலிட்டது. ஆனால் கண்ணுக்கு எட்டிய தொலைவு வரை தண்ணீர் காணப்படவில்லை. ஆகையால் எப்படியாவது எங்கேயாகிலும் சென்று தண்ணீர் கொண்டு வருமாறு அமைச்சனிடம் கூறினான் கௌசிகன். சில ஏவலாளர்களை அழைத்து கொண்டு அமைச்சன் விபுதன் தண்ணீரை தேடிச் சென்றான். பல இடங்களை சுற்றி பார்த்துவிட்டு கடைசியாக ஓர் ஆசிரமத்தை அடைந்தனர். வசிஷ்ட முனிவர் என்பவர் அந்த ஆசிரமத்தை தவம் புரிந்து கொண்டிருந்தார். அவரை வணங்கி, முனிவர் பெருமானே, நாங்கள் கௌசிக அரசனுடன் வேட்டைக்கு வந்தோம். தாகத்தால் எல்லோரும் தவித்துக் கொண்டிருக்கிறோம். தண்ணீரே கிடைக்கவில்லை. தாங்கள் அருள் கூர்ந்து தங்களின் தவத்தின் பெருமையால் எங்களுக்கு தண்ணீர் வரவழைத்து கொடுத்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் அமைச்சன் விபுதன். தம்முடைய தவ வலிமையால் வசிஷ்ட முனிவர் கங்கை நதியை வரவழைத்தார். நதியின் இரு கரைகளிலும் சோலைகள் சூழ்ந்து காண்போர் உள்ளத்தை கவரத்தக்கவாறு பசுமையாக இருந்தது. அமைச்சன் அரசன் தங்கியிருந்த இடத்துக்குச் சென்று முனிவர் அருளால் கங்கை நதி பாய்ந்து வரும் விந்தையை கூறினான். அரசன் பரிவாரங்களுடன் நதியை அடைந்து தாகத்தை தணித்துக் கொண்டனர். சோலையில் களைப்பாரினர். அப்பொழுது அமைச்சனிடம், நம்முடைய பரிவாரங்களுக்கு வேண்டிய உணவை ஏற்பாடு செய்வாயாக என்றான் அரசன். அரசே, இந்த காட்டில் உணவுக்கு என்ன செய்ய முடியும்? நாம் அனைவரும் நம் நகரத்துக்கே திரும்பி போய்விடலாமே என்று பவ்யமாக கூறினான் அமைச்சன். அமைச்சனே, இந்த சோலையை விட்டு செல்ல எனக்கு மனம் வரவில்லை. இன்னும் 2 நாட்கள் இங்கேயே தங்கியிருக்கலாம் என எண்ணுகிறேன். ஆகையால் அதற்கான ஏற்பாடுகளை உடனடியாக செய்வாயாக என்றான் அரசன். அமைச்சனுக்கு இக்கட்டான நிலை. என்ன செய்வதென்றே புரியாமல் சிறிது நேரம் யோசித்தான். பிறகு முனிவரிடம் சென்று, முனிவர் பெருமானே, தங்கள் அருளால் தாகத்தை தீர்த்து கொண்டோம். எங்கள் நகரமோ வெகு தொலைவில் இருக்கிறது. அரசன் பரிவாரங்களுடன் இங்கேயே 2 நாட்கள் தங்கியிருக்க விரும்புகிறார். ஆகையால் அருள் கூர்ந்து எங்களுக்கு உணவளித்து ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். முனிவர் மனம் மகிழ்ந்து காமதேனுவை வரவழைத்து, அரசன் முதலான பரிவாரங்களுக்கு உணவளித்து வா என கட்டளையிட்டார். முனிவர் அருளியபடி அரச பரிவாரங்களுக்கு அறுசுவை உணவு படைத்து பசியாரச் செய்தது காமதேனு. காமதேனுவின் அரிய செயலைக் கண்டு அந்த பசுவை பிடித்து கொண்டு போய்விட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது அவனுக்கு. ஆகவே காமதேனுவை பிடித்து கொண்டு வருமாறு அரசன் தன்னுடைய பரிவாரங்களுக்கு உத்தரவிட்டான். அரசனுடைய சேனைகள் தன்னை பிடிக்க வருவதை பார்த்த காமதேனு முனிவரிடம் சென்று, சுவாமி, என்னை பிடித்து கொண்டு போகுமாறு அந்த அரசனிடம் ஏதேனும் நீங்கள் சொன்னீர்களா என்று கேட்டது. நான் அவ்வாறு எதுவும் சொல்லவில்லையே, அவர்களுக்கு உணவு வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்காக உன்னை வரவழைத்து உணவளிக்கச் சொன்னேன். இப்பொழுது பேராசையால் உன்னை பிடித்து கொண்டு போக பார்க்கின்றனர் போலும். ஆகையால் உன்னை பிடிக்க வருபவர்களை விருப்பம் போல் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள் என்று கூறிவிட்டார் முனிவர். காமதேனு திரும்பி சென்று கொண்டிருக்கையில் பிடிக்க வந்த சேனைகளை தாக்கி கொன்றுவிட்டு வானுலகம் சென்றது. தன்னுடைய படை வீரர்களை காமதேனு கொன்று அழித்ததற்கு முனிவரே காரணம் என்று எண்ணிய அரசன் தன்னுடைய 100 புதல்வருடன் முனிவர் ஆசிரமத்துக்குச் சென்று அதை சுற்றி வளைத்துக் கொண்டு முனிவர் மீது பாணம் தொடுத்தனர். அரசனின் அடாத செயலைக் கண்ட முனிவர் தர்பை புல்லை எடுத்து மந்திரம் மோதி தன் முன்னே நட்டார். அது அவர்கள் எய்த பாணங்களை எல்லாம் எரித்து சாம்பலாக்கியது. அதனால் ஆத்திரம் அடைந்த அரசனும் அவனுடைய புதல்வர்களும் முனிவரை கட்டி இழுத்து கொண்டு போவதற்காக நெருங்கினார்கள். அவர்களுடைய தீய எண்ணத்தை உணர்ந்த முனிவர் அரசகுமாரர்கள் 100 பேரையும் எரித்து சாம்பலாக்கிவிட்டார். புதல்வர்கள் அனைவரும் மாண்டதால் மனமுடைந்து போன அரசன் துறவு பூண்டு நரசிம்மகிரி மலையை அடைந்து நெடுந்தவம் மேற்கொண்டான். அவன் தவத்தை கண்டு பாராட்டிய தேவர்கள் நேரில் தோன்றி ராஜரிஷி விஸ்வாமித்திரர் என்னும் பட்டத்தை அளித்து மறைந்தனர். அதன் பின் ராஜரிஷி மேல் உலகம் அனைத்துக்கும் சென்று ஆக்கவும் அழிக்கவும் வல்ல பல சக்திகளை பெற்று பூ உலகம் திரும்பினார். ராஜரிஷி பூ உலகில் பல நாடுகளுக்கு பயணம் சென்று வரும்போது அழகான நகரம் ஒன்றை கண்டார். அதை அடுத்து விடுதியில் போய் தங்கினார். விடுதி காவலாளியை கூப்பிட்டு, இந்த நகரத்தின் பெயர் என்ன? இதை ஆட்சி செய்து வரும் அரசனின் பெயர் என்ன என்று கேட்டார். முனிவரே, இந்த நகரத்தின் பெயர் தங்கமாபுரி, அரசனின் பெயர் தங்கேஸ்வரன், ராணியின் பெயரோ சொர்ணகாந்தரூபி என்றான். நீ அரசனிடம் சென்று விஸ்வாமித்திர மகரிஷி இங்கே வந்து தங்கியுள்ளார், உம்மை அழைத்து வரச் சொன்னார் என்று தெரிவித்துவிட்டு வா என்று கூறி காவலாளியை ஏவினார். செய்தியை அறிந்த அரசன் மகிழ்வோடு விஸ்வாமித்திரரை காண புறப்பட்டான். ஆனால் சற்று தாமதமாகிவிட்டது. அதனால் கோபம் கொண்ட விஸ்வாமித்திரர் அரசன் தன்னை அலட்சியப்படுத்தியதாக கருதி இவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட அத்தனை உயிரினங்களும் செயலிழந்து போக வேண்டும் என்று சபித்துவிட்டு அத்தனை உயிர்களையும் எடுத்து தனது கமண்டலத்தில் போட்டு வைத்துக் கொண்டு விட்டார். நகரத்தில் உள்ள உயிரினங்களின் உயிர் ஒவ்வொன்றாக பிரிந்து போவதைக் கண்ட அரசி சொர்ணகாந்தரூபி தன்னுடைய கற்பு நெறியினால் விஸ்வாமித்திரரின் சாபத்தை உணர்ந்து அவர் தங்கியிருந்த விடுதிக்குச் சென்றாள்.
அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கி, முனிவர் பெருமானே, குற்றத்தை பொறுத்து எல்லோரும் உயிர் பெற்று எழுமாறு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினாள். அரசியே, நான் கொடுத்த சாபத்தை மாற்ற இயலாது. ஆகையால் உனக்கு மட்டும் என்ன வரம் வேண்டுமோ அதை மட்டும் கேள், வேறு எதுவும் பேச வேண்டாம் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார் விஸ்வாமித்திரர். முனிவர் பெருமானே, என்றாவது ஒரு நாள் என்னுடைய உயிரும் போக வேண்டியதுதானே. என் கணவன் இறந்தபின் நான் மட்டும் உயிர் வாழ்வதில் என்ன பயன்? ஆகவே நான் இறந்து மறுபிறவி எடுக்கும் பொழுது என்னுடைய முன்பிறவியின் நினைவு இருக்கும்படியாகவும் இதே கணவனை நான் மீண்டும் அடையும் பாக்கியத்தையும் எனக்கு அருள வேண்டும். மேலும் அடுத்த பிறவியில் என் 10வது வயது முதல் 16வது வயது வரையில் இந்த நகரத்தில் உள்ள சுந்தரமூர்த்தி கோயிலுக்கு தினமும் இரவு நேரத்தில் வந்து வழிபடும்படி வரமளிப்பதோடு வந்து போவதற்கு வசதியாக நான் நினைத்தபோது வரக்கூடிய தெய்வலோக குதிரை ஒன்று வருமாறும் அருள் புரிய வேண்டும் என அரசி சொர்ணகாந்தரூபி வேண்டினாள். அவ்வாறே ஆகுக என்று வரம் அளித்து மறைந்தார் விஸ்வாமித்திரர். அரசி அரண்மனையை அடைந்ததும் எல்லா உயிர்களைப் போலவும் அவளுடைய உயிரும் பிரிந்தது. தொடரும். அரசியின் மறுபிறவியில் என்னவானது? இரண்டாம் பாகத்தில் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.